ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு மாடிதோட்டம் வீடியோ பார்க்கலாம். நான் சும்மா தாங்க மாடி தோட்டத்துக்கு போனேன். சும்மா வந்து பூக்கள் பறிக்கலான்ட்டு போனால் செடிகள்லாம் கொஞ்சம் வாட்டமாக இருந்தது. ஸோ இந்த சாமந்தி செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இறந்து போகிற மாதிரி இருந்து நிறைய காஞ்சி போயிருந்தது. பட் இப்போ சென்னையில் மழை வரனால பிரச்சனை இல்லை, கொஞ்சம் துளுக்குது. நம்ம வந்து அது இறக்கத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பதியம் போட்டு நம்ம செடிகளை வந்து உருவாக்கி வைக்கலான்ட்டு நான் வந்து பதியம் போட ஆரம்பிச்சிட்டேன். ரெகுலராக நான் வந்து போடுற பதியம் வந்து இந்த மாதிரி தாங்க போடுவேன். அதில் வந்து நிறைய பதியம் போடுறதுல வந்து நிறைய மாதிரி பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்ச மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். நான் இதில் தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து கிளைகளை உடச்சி மண்ணில் வந்து பதியம் வச்சுட்டா மழை வரும்போது நமக்கு ஈஸியாகவே வந்து வேர் பிடிச்சிருவாங்க. கொஞ்சம் நிழலான பகுதியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடி ரோஸ் செடியில் வந்து பார்த்திங்கன்னா கிளைகள்லாம் ரொம்ப காஞ்சி போய் இருந்தது. மழை வரனால வந்து இது வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் வந்து செடி ஃபுல்லாக பரவி செடியை வந்து சாகடிச்சிரும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் நான் கட் பண்ணி போட்டேன். கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு கட்டர் வந்து உடஞ்சிடுச்சுங்க. ஸோ நம்ம கையிலே ரிமூவ் பண்ணி போட்டுடலான்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பிளான்ஸையும் நான் வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பராமரிக்க விட் பராமரிக்காமல் விட்டால் என்ன நிலமைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து தேவையில்லாத செடிகள் வர ஆரம்பிச்சிடும். துளசி வச்சுருந்தீங்கன்னா துளசி வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பட் துளசி வந்து ஒரு அதோடைய விதைகள் வந்து காற்றுல பறந்து வந்து எல்லா பிளான்ட்லையுமே விழுந்து நமக்கு அதுலேருந்து நிறைய செடிகள் வர ஆரம்பிக்கும். செடிகள் வந்து அந்த துளசி செடி வந்து அந்த மெயினான பிளான்ட்டையும் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணிக்கும். அதனால் அதை நான் கட் பண்ணி சாமிக்காக எடுத்து மாலை தோட்டத்துக்காக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் சரி ஆடி மாதம்ன்றனால மழையும் வரனால நம்ம இந்த டைமில் வந்து வி விதைகளை விதைக்கலான்றதுக்காக ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருக்க சீட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு சீடு வந்து சோளம் போட்டிருக்கேங்க. சோளம் வந்து நான் லாஸ்ட் இயர் போட்டப்போ எனக்கு நல்லாவே வந்து ஹீல்டு கொடுத்தது. அதுக்கப்புறம் வேர்க்கடலை இருந்தது, வேர்க்கடலையும் அதே மாதிரி போட்டேன். இந்த டைம் ஆடி மாதம் வந்து விதை விதைச்சா நம்ம வந்து கரெக்டான டைமுங்க. ஸோ அதுக்கடுத்த விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரை விதை. என்னால் வந்து மண் வந்து ரெடி பண்ண முடியல. அதனால் ஆல்ரெடி இருக்கிற மண்ணை மட்டும் நான் வந்து நல்லா வந்து கிளறி விட்டு அதில் இருக்க பிளான்ட்ஸ் தேவையில்லாத பிளான்ட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அதில் விதைகளை போட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கனகாமரம். நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் போகிற வழியில் இருந்தது, அதை பறித்து கொண்டு வந்து நான் வச்சு நான் வளர்த்துருக்கேங்க. இதுக்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ துளசி பாருங்கள், எல்லாத்துலேயுமே துளசி தாங்க வந்திருக்கு. துளசி இருக்கிறது நல்லது. பட் வந்து இவ்வளோ துளசி இருந்ததுன்னா மற்ற செடிகளை வளர விடாது. அடுத்த விதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை விதை, செடி அவரை. ஸோ அதுவுமே ஒரு அஞ்சு விதை போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் வச்சுருக்கேன். ஆனால் நான் இன்னும் வந்து போடல. பாட்ஸ் எதுவுமே ரெடி பண்ணனால என்னால் போட முடியல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரி விதை. இந்த கத்திரி விதை வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் விளைஞ்ச செடி மூலிமா நான் உருவாக்குனது. அதுக்கான வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே நிறைய வந்து என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். பாட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இது வந்து ஒரு கீரை வகைங்க. ஸோ அதை நம்ம சமைச்சும் சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லி நான் பல்லாவர சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே இருந்தது. சரி என்ன தான் இதோடைய நிலமைன்னு பார்த்தா இவ்வளோ நாள் கழித்து கீழேருந்து ஒரு கண் வருதுங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கி வைங்க. அது வந்து இன்டோர் பிளான்ட் மாதிரி உள்ளே வைக்கணும். ஸோ அதுக்காக நான் கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் பாட் மாற்றி நான் உள்ளே வச்சுருவேங்க. நம்ம மாடி தோட்டத்தையோ வீட்டு தோட்டத்தையோ கவனிக்காமல் விட்டால் இதாங்க நிலமை. கண்டிப்பாக வந்து நீங்கள் மாடி தோட்டத்தையோ வீட்டு தோட்டத்தையோ கவனிக்காமல் விடாதீங்க. இந்த புல் வந்து சாதாரணமாக புல் வளர்ந்து அது எவ்வளோ பெருசாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து பூக்கள் பூத்து விதைகளும் வர ஆரம்பிச்சிச்சு. இது என்ன ஆகும்னா காற்றுல பரவி எல்லா செடிகள் மேலேயும் வரும். இன்னொன்று மண் ஃபுல்லாக மண்ணில் இருக்கிற எல்லா சத்தையும் உறிஞ்சிட்டு மண்ணே இருக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் மாடி தோட்டத்தை வந்து பராமரிக்காமல் இருந்தால் கூட புல்களை புல்லை மட்டும் கட் பண்ணி போட்டுருங்க. நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா கொடி சம்பங்கி. இதுக்கான வீடியோவும் நான் செப்பரேட்டாக போட்டிருக்கேன், பெரிய வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வந்து பதியம் போட்டு வச்சுது, அதாவது நான் சம் சாமந்தி போட்டோம் பார்த்திங்களா, அதே மாதிரி கிளையை கிள்ளி வச்சுதாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து கொடிகள் வர ஆரம்பிச்சிது. இன்னும் கொஞ்ச நாள் வந்து பூக்களும் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரண்டை செடிங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகைன்னு சொல்லலாம், மருத்துவ செடின்னு சொல்லலாங்க. இது வந்து பிரண்டை வந்து எலும்புக்கு மூட்டுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதில் வந்து துவையல் அரைச்சி பண்ணுவாங்க. அந்த துவையல் அரைக்கிற வீடியோவும் நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. பிஞ்சாக இருக்கிற கிளைகளை கிள்ளி தண்டுகளை கிள்ளி தான் நம்ம வந்து துவையல் செய்யணும். இதை வச்சு நம்ம வந்து பல செடிகளை உருவாக்கலாம். இந்த கொடி மாதிரி போகுது பார்த்தீங்களா, அந்த கணுக்கிட்ட வந்து கட் பண்ணிவிட்டு இது ரெண்டாக கூட நீங்கள் உடச்சி மண்ணில் நட்டு வைக்கும்போது உங்களுக்கு வேர்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைனா இது அப்படியே கொடி மாதிரி தாங்க போகும். அந்த கொடி மாதிரி போகிறத அப்படியே மண்ணில் சாய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து வேர்கள் வரும். எனக்கு வந்து தண்ணி கேனில் வச்சுருக்கனால என்னால் சாய்ச்சி விட முடியாது. அதனால் நான் கிளையை உடச்சி உங்களுக்காக பதியம் போட்டு நான் காட்டுறேன். ஸோ கட்டிங்ஸ் மூலிமா நான் வந்து இதை உருவாக்குறதுக்காக நான் பண்ணுறேங்க. இதோடைய வளர்ச்சி வந்து நான் பின்னாடி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக பிரண்டை செடி வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தாலும் வாங்கி கண்டிப்பாக வீட்டில் வளங்க, ரொம்ப வந்து நல்லது. உடம்பு வலியெல்லாம் சீக்கிரமாக போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண எல்லா துளசியுமே வந்து மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம சாத்தலான்றதுக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. துளசி வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்காது. அதுவும் ரொம்ப வந்து சாமிக்கு உகந்தது வந்து சொல்லுவாங்க. சாமிக்கு நிகராக வந்து இந்த செடியை பார்ப்பாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் இருக்க இலைகள் தேவையான இலைகளை கட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மாலையாக தொடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து யாருக்கு வந்து மாடித்தோட்டம் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய மாடித்தோட்டம் வீடியோஸ், பிளான்டிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அது ப்ளஸ் வந்து வந்து இப்போ வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணனால அதோடைய வீடியோஸும் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து எனக்கு இந்த மாடித்தோட்டமுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி அந்த என்னுடைய சின்ன பிஸ்னஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you.